Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ராணுவத்தை சேர்ந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த பயங்கரவாத தாக்குதல்ல உயிரிழந்தாரு. இவருடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் அமரன். சிவகார்த்திகேயன் அவர்களும் சாய் பல்லவி அவர்களும் சேர்ந்து நடிச்சிருக்கிற இந்த படம் கடந்த மாதம் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி தீபாவளி ஸ்பெஷலா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படம் வெளியான நாள்ல இருந்தே நல்ல வசூல் வேட்டையை நடத்திட்டு இருக்கிற இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கிறதுனால பெரிய அளவு வசூல் வேட்டையை செஞ்சிருக்குதுன்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் இந்த படம் தமிழ்ல மட்டுமே நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி வசூல் செஞ்சிருக்குது. சூர்யா அவர்களுடைய நடிப்புல கங்குவா படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதனால அமரன் படத்துடைய வசூல் கொஞ்சம் குறையலான்னு எதிர்பார்க்கப்படுது. அமரன் படம் ரிலீஸ் ஆகி இதுவரைக்கும் ரெண்டு வாரங்கள் கடந்து இருக்குது. இன்னும் ரெண்டே வாரங்கள்ல அமரன் படம் ஓடிடில வெளியாகும்னு சொல்லப்படுது. ஆனாலுமே தியேட்டர்கள்ல அமரன் படம் இப்போ வரைக்குமே நல்ல அளவு வசூல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஓடிடியில எட்டு வாரங்களுக்கு அப்புறமாவே திரையிடலான்னு சொல்லி தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம நாடு கடந்துமே அமரன் படம் பெரிய அளவு வசூல் செஞ்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு வாரங்கள்ல மட்டுமே வெளிநாடுகள்ல எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.